அலமதுல்லா நம்ம நேற்று வந்து கிளாஸில் ஹரீஸ் மூன்று பார்த்தோம் இன்றைக்கு வந்து அமல்களின் சிறப்பில் ஹரீஸ் நான்கு பார்க்க போகிறோம் டெய்லி டெய்லி நம்ம ஒன்பது முப்பது மணிக்கு மேலே பத்து மணிக்கு உள்ளே நம்ம வந்து டெய்லி லைவ் போட்டுட்ருக்கோம் இஸ்லாத்தை பார்த்தோன்ன விஷயங்களும் இருக்கட்டும் யாசின் மற்ற சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நம்ம அந்த லைவில் சொல்லிகிட்டு இருக்கோம் மறக்காமல் கலந்துக்கோங்க எல்லாரும் பகல் நேரத்தில் நம்மளுக்கு டைம் கிடைக்காது அதனால் இரவில் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி நம்ம ஈமன் பக்கம் சரிசாயிக்கலாம் இப்போ வந்து நான் அமல்களின் சிறப்பில் ஹதிஸ் நான்கு வந்து நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன் ஏதாவது டவுட்ஸ்னால் நீங்கள் கேட்கலாம்

قال فكذلك مثل الصلوات الخمس الله الله بهن الخطايا رواه البخاري ومسلم والترمذي والنسائي ورواه ابن ماجة من حديث عثمان. إذا ورد إننا ரசூல்லாஹி சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் கூற தம் கேட்டதாக ஹஜ்ரத் அபு ஹுரேரா அல்லாஹ் வன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள் உங்களில் எவரேனும் ஒருவருடைய வீட்டு வாசலுக்கு அருகில் ஒரு ஆடு ஆறு ஓடுகிறது அது அவர் தினமும் ஐந்து தடவை குளிக்கிறார் அவரது உடலில் கொஞ்சம் அழுக்கு இருக்குமா என்று நம்பியவர்கள் வினவிய போது அழுக்கு அறவே இருக்காது என ஹஹாபாக்கள் பதிலளித்தார்கள்

அதாவது என்னென்னா ஒரு ஒருவருடைய வீட்டிற்கு முன்னாடி ஒரு ஆறு ஓடுதுன்னா அதில் அவங்க டெய்லியும் குளிக்கிறாங்க இப்போ குளிச்சிட்டு குளிச்சுட்டு வரவுங்க உடம்புல எப்படி அசுத்தம் இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க இருக்காதுல்ல அதே மாதிரி தான் டெய்லியும் ஐந்து நேர தொழுகைகளும் நம்ம தொழுதுகிட்டே வந்தோம்னா நம்ம கிட்ட எப்படி பாவம் இருக்கும் அந்த பாவம் இருக்காது அப்படின்றதுக்கு தான் இந்த ஹதீஸ் வந்து எடுத்துக்காட்டு அஸ்லாமலை வரமத்துலாஹி தாலு வலைக்கம் அலாம் வரமத்துல வரகாத்தூ கொல்கத்தா இந்த ஹதீஸோட விளக்கம் பார்த்தீங்கன்னா ஓடும் தண்ணீர் அசுத்தங்களை விட்டும் துப்புரவாக இருக்கும் மேலும் ஆறு எவ்வளவு ஆழமாக இருக்கிறதோ தண்ணீர் அவ்வளவு தெளிவானதாக இருக்கும் தான் மேற்கூறப்பட்ட ஹதீஸ்களில் ஆறு ஓடக்கூடியது ஆழமானது என்றெல்லாம் கூறப்பட்டுள்ளது எந்த அளவு சுத்தமான தண்ணீரில் ஒருவர் குளிக்கிறாரோ அந்த அளவு அவருடைய உடல் சுத்தம் அடையும் இவ்வாறு ஒழுங்குமுறைகளை பேணி தொழுவதனால் பாவங்களை நீக்கி பரிசுத்தம் உண்டாகிறது இவ்விரு ஹதீஸ்களின் கருத்துக்கள் அடங்கிய வேறு ஹதீஸ்கள் பல சகாபாக்களின் வாயிலாக சில வார்த்தைகள் மாற்றத்துடன் அறிவிக்கப்பட்டுள்ளன ஹஜ்ரத் அபு சைது அவர்கள் அறிவிக்கிறார்கள் ஐங்கால தொழுகைகள் அவற்றுக்கு இடையில் உள்ள நேரங்களில் நிகழும் பாவங்களுக்கு பரிகாரமாகும் அதாவது ஒரு தொழுகையிலிருந்து அடுத்த தொழுகை வரை நிகழும் சிறு பாவங்கள் அந்த தொழுகையினால் மன்னிக்கப்பட்டு வருகின்றன என்றுகிவசெல்லம் அவர்கள் கூறியபின் உதாரணமாக ஒருவருக்கு ஒரு தொழிற்சாலை இருக்கிறது அதில் வேலை செய்வதால் அவருடைய உடலில் அழுக்கும் தூசும் படுகின்றன அவருடைய தொழிற்சாலைக்கும் வீட்டுக்கும் இடையில் ஐந்து ஆறுகள் ஓடுகின்றன அவர் தொழிற்சாலையிலிருந்து வீட்டுக்கு செல்லும் பொழுது அந்த ஐந்து ஆறுகளிலும் குளிக்கிறார் இதனால் அவருடைய உடல் சுத்தமாகி விடுகிறது ஐந்து நேர தொழுகைகளின் நிலையும் இவ்வாறு தான் தொழுகைகளுக்கு இடையில் ஏதாவது தவறுகள் நிகழ்ந்தால் தொழுகையில் ஓதப்படும் துஆ இஸ்திஃபாரின் காரணமாக அல்லாஹ் அவற்றை மன்னித்து விடுகின்றான் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு தொழுகையில் அதிக சக்தியை அல்லாஹ் வைத்திருக்கின்றான் என்ற கருத்தை அவர்கள் நபிசல்ல உதாரணங்களை கூறுவதன் நோக்கமாகும் மேலும் உதாரணங்களின் மூலம் நன்கு விளங்கும் என்பதால் பல உதாரணங்களை கூறி கருத்தை விளக்கி இருக்கிறார்கள் அல்லாவின் அன்பு அற்கொலை தாளமாக மன்னிக்கும் தன்மை ஆகியவற்றிலிருந்து நாம் பயன்பெறாவிட்டால் யாருக்கு என்ன நஷ்டம் அது நமக்கே மாபெரும் நஷ்டமாகும் நம் பாவங்கள் செய்கிறோம் சட்டங்களை மீறுகிறோம் அல்லாஹ்வின் கட்டளைகளை பின்பற்றுவதில் அலட்சியம் செய்கின்றோம் இதற்கெல்லாம் நீதியும் ஆற்றலும் மிக்க அரசனாகிய அல்லாஹ்விடத்தில் தண்டனை கிடைப்பதும் அதனை நாம் அனுபவித்தே ஆக வேண்டும் என்பதுதான் முறையாகும் ஆனாலும் நம்முடைய குற்றங்களுக்குரிய பரிகாரங்களை அல்லாஹ்வே நமக்கு காட்டியிருப்பதென்றால் அவனுடைய கிருபைதான் இல்லை எப்படி இருந்தும் நாம் அதிலிருந்து பயன்பெறவில்லையானால் அது நம்முடைய அறிவீனமே ஆகும் அல்லாஹு தாலாவுடைய வழிகளை தேடிக்கொண்டிருக்கிறது தூங்கினார் என்றாலும் அவருக்கு தஹஜத்துடைய நன்மை கிடைக்கிறது தூங்கியதும் இலபமாகி விடுகிறது என்று ஒரு ஹதீசில் அறிவிக்கப்பட்டுள்ளது அல்லாஹுடைய அருளுக்கும் அவனுடைய உபகாரத்திற்கும் ஒரு எல்லை உண்டா இவ்வாறு அருட்கொடைகளை அழிக்க கொடுக்கும் ஒரு தயான நாம் பெற்றுக்கொள்ளாமல் இருப்பது எவ்வளவு பெரிய துர்பாக்கியமாகும் பேரிழப்பமாகவும் சிந்திப்போமாக அதாவது இந்த ஹதீஸ்ல சுருக்கமா சொல்ல சொல்ல என்ன விஷயம் பாத்தீங்கன்னா நம்ம ஐந்து நேர தொழுகைகள் தொழுகுறதுனால நம்ம பாவங்கள் வந்து எல்லாமே போயிடுது அதுக்கு ஒரு உதாரணம் என்ன சொல்றாங்கன்னா இப்போ ஒருத்தவங்க வேலை செய்யறாங்க இப்போ அது பக்கத்திலேயே ஆறுகள் ஓடுது இந்த ஆறத்தாண்டே தான் அவங்க வீட்டுக்கு போகணும் அப்போ போகிற வழியிலே அந்த ஆட்டில் வந்து குளிச்சுட்டு போயிடறாங்க குளிச்சுட்டு அந்த வீட்டுக்கு போகும்போது இப்போ அவங்க உடம்புல எப்படி அசுத்தம் இருக்கும் இருக்காதுல்ல அதே மாதிரி தான் பாவங்கள் எல்லாம் போயிடும்ன்றாங்க அதே மாதிரி தான் இதுக்கு இரண்டு மூன்று எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கிறாங்க இதுதான் இந்த ஹதீஸில் நம்ம விளங்கக்கூடிய ஒரு பொருள் மெயின் பொருள் என்னென்னா நம்ம ஐந்து நேர தொழுகைகள் வந்து கரெக்டாக நம்ம தொழுதுகிட்ட வந்தோம்னா எந்த ஒரு பாவங்களும் இருக்காது அப்படின்றது தான் இந்த ஹதீஸோட முக்கிய கருத்து இன்ஷாலா இதே மாதிரி நம்மளும் செய்வோம் கேட்டபடி நாமளும் எல்லாமே வந்து சொன்னபடி நானும் வந்து இது கரெக்டாக செய்யலாம் இன்ஷால்லா இன்றைக்கி வந்து ஹதீஸ் நான்கு நம்ம பார்த்துட்டோம் ஹதீஸ் நான்கு பாவ அழுக்குகளை போக்கும் தொழுகை அமல்களின் சிறப்பில் ஒன்பதாவது பக்கத்தில் இந்த ஹதீஸ் வந்து இருக்குது இன்ஷால்லா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன் புரியலனா ஏதாவது டவுட்ஸ்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணி கேட்கலாம் நேற்று வந்துட்டு யாசின் இரண்டாவது ஐன் பார்த்தோம் இன்னைக்கு வந்து யாசின் மூன்றாவது ஐன் பார்க்கலாம் நம்ம டெய்லியும் யாசின் அமல்களின் சிறப்பு வந்து கண்டினியூ பண்ணிகிட்டே வர்றோம் மறக்காமல் பாருங்கள் கண்டினியூ கண்டினியூட்டியாகவே நீங்களும் பார்த்துட்டே வாங்க இடையில மிஸ் ஆனால் கூட நம்ம வந்து லைவ் பார்க்க முடியலைனாலும் வீடியோஸ் வந்து அப்லோட்ஸ் பண்ணுவோம் அப்போ ஹதீஸ் எத்தனாவது ஹதீஸ் மிஸ் பண்ணியிருக்கீங்களோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம் டெய்லியும் நம்ம ஏன் சூறா ஓதுறோம் அப்படின்னா ஒவ்வொரு சுறாவும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஓத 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 அது எல்லா சுரம் நம்ம முடிச்ச நன்மைகள் கிடைக்கும் அதனாலதான் டெய்லி ஒரு ஒரு ஐனா வந்து சூறாக்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டே நம்ம வரோம் நீங்களும் குரான் வச்சிருந்தா என்னோட சேர்ந்து நீங்களும் எடுத்து ஓதுங்க இன்னைக்கு வந்து நம்ம யாஸ் மூணாவது ஐந்தான் பார்க்க போறோம் குரான் வச்சா எடுத்துக்கோங்க. அப்படி குரான் வச்சு நானால கவனிக்க முடியல. அப்படின்னா நீங்க நான் ஓதுறதை கேளுங்க. ஓதுறது செவி சாய்த்தால்னே அல்லாஹ் வந்து அதற்கான நன்மைகளை தரிகிறான். இன்ஷா அல்லாஹ் நான் ஓதுறேன் கேளுங்க. ஆ ஓது বিল্লাহ ஹிமினா ஷைத்வானிர் ரஜீம். بسم الله الرحمن الرحيم. وَآيَةٌ لَّهُمُ الْأَرْضُ الْمَيْتَةُ أَحْيَيْنَاهَا وَأَخْرَجْنَا مِنْهَا حَبًّا فَمِنْهُ يَأْكُلُونَ وَجَعَلْنَا فِيهَا جَنَّاتٍ مِّن نَّخِيلٍ وَأَعْنَابٍ وَفَجَّرْنَا فِيهَا مِنَ الْعُيُونِ لياكلوا من ثمره وما عملته ايديهم افلا يشكرون سبحان الذي خلق الازواج كلها مما تنبت الارض ومن انفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك التقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى هذا كالعرجون القديم لا الشمس ينبئي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشق نغرقهم فلا صريح لهم ولا هم ينكدون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترهمون وما تقديهم من آية من آيات ربهم إلا كانوا عنها مُعْرِضِينَ وَإِذَا قِيلَ لَهُمْ أنفقوا مِمَّا رَسَكَكُمُ اللَّهُ قَالَ الَّذِينَ كَفَرُوا قَالَ الَّذِينَ كَفَرُوا لِلَّذِينَ آمَنُوا أَنُطِيِّهِمُ مَنْ لَوْ يَشَاءُ اللَّهُ وَادْعَمَهُ إِنْ أَنْتُمْ إِلَّا فِي لَغَاضٍ مُبِينٍ ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخسمون فلا يستطيعون التوصية ولا إلى أهلهم يرجعون صدق الله ولي العليم وصدق رسول الله صلى الله عليه وسلم நான் இருக்கிறது கொல்கத்தா நான் பேசுகிறது தமிழ் நேட்டிவ் வந்துட்டு தமிழ்நாடு தான் ஆனால் வந்து கொல்கத்தாவில் இருக்கிறோம் இப்போதைக்கு அதனால தான் தமிழில் சொல்கிறோம் ஹிந்தி கொல்கத்தாவில் இருக்கிறனா ஹிந்தியில் சொல்ல முடியுமான்ற அளவுக்கு வரல ஹிந்தி கொஞ்சம் தான் தெரியாதனால ஃபுல்லாக ஹிந்தி பேசுகிற அளவுக்கு நம்ம இன்னும் தயார் ஓகே இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம யாசின் முகல்லாஹ் வந்து ஊதுன எனக்கும் நன்மையும் கேட்ட உங்களுக்கும் அல்லாவுதாலா அந்த நன்மை ஹே நம்ம நேற்று குர்ஆனில் மொத்தம் எத்தனை சூறாக்கள் உள்ளனன்ட்டு தெரிஞ்சவங்க வந்து கன்சர்ட் பண்ணுங்க குர்ஆனில் மொத்தம் எத்தனை சூறாக்கள் உள்ளன இது வந்து நேத்தோட கொஸ்டின் தெரிஞ்சவங்க மறக்காமல் ஆன்சர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் டைம் கொடுக்குறோம் நீங்கள் யோசிச்சு கூட சொல்லலாம் நீங்கள் உங்களையே வந்து இதை டெஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் அதனால தான் டெய்லி நம்ம வந்துட்டு இஸ்லாத்தை பற்றினா கொஸ்டின் ஒரு ஒரு கொஸ்டின் கேட்குறோம் உங்களுக்கு இந்த ஆன்சர் சொல்லுவோம் நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்

அதாவது இன்னைக்கான கொஸ்டின் இன்னைக்கு நீங்க பதில் தெரிஞ்சா சொல்லலாம் அப்படி தெரியலனா நான் நாளைக்கு ஆன்சர் பண்ணுவோம் நீங்க அப்படி தெரிஞ்சுக்கலாம் மறுமையில் நமக்கு முதலில் எத்தனை கேள்விகள் கேட்கப்படும் மறுமையை அல்லாவு தாலா நம்மிடம் கேட்கும் முதல் முதல் அதாவது முதல்ல எத்தனை கேள்விகள் கேட்கப்படும் அப்படின்றதான் கொஸ்டின் தெரிஞ்சா இப்ப சொல்லுங்க என்னென்ன தெரியலனா நம்ம நாளைக்கு ஆன்சர் பண்ணுவோம் அதுவே தெரிஞ்சுக்கலாம் நம்மிடம் முதலில் எத்தனை கேள்விகள் கேட்கப்படும் என்னென்ன கேள்வி அப்படின்ற மாதிரி அல்லாஹோட திருநாமங்கள் வந்துட்டு நம்ம டெய்லியும் படிச்சுட்டு இருக்கிறோம் ரெண்டு ரெண்டா நம்ம மனநம் செஞ்சுட்டே வர்றோம் இது வரைக்கும் நாலு பேர் நம்ம வந்து மனநம் செஞ்சுருக்கிறோம் அர் ரஹ்மன் அர் ரஹீம் ஆல்ரெடி தெரியும் நம்மளுக்கு எல்லா எல்லாருக்குமே அதனால் அதை நம்ம மனநத்தில் இருக்கறனால அதை மனநம் செய்யலை அடுத்து நம்ம என்னென்ன மனநம் செஞ்சுருக்கோம்னா மாலிக் ரஹீம் அல் குத்தூஸ் மாலிக் அல் குத்தூஸ் அடுத்து வந்து நம்ம நேற்று பார்த்தது என்னன்னா அஸ்ஸலாம் அல் முக்மினு இன்னைக்கு நம்ம படி ரெண்டு பேர் வந்து அல் முஹைமீனு அல் அஸிзу அல் முஹைமீனு அல் அஸிзу அல் முஹைமீனு அல் அஸிபு இன்னைக்கு வந்து இந்த இரண்டு பேர்கள் வந்து நம்ம மனனம் செய்யுறோம் அல் அல் அஸிசு இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் நிறைய நிறையா முடிச்சு நிறைய நிறைய கொண்டுட்டு போனா நம்மளுக்கே வந்து எல்லாமே குழப்புகிற மாதிரி போயிடும் அந்த அள்களையும் சிறப்புளையாக இருக்கட்டும் சூறாக்களாக இருக்கட்டும் அல்லோட திருநாமங்களா இருக்கட்டும் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லியும் கொண்டுட்டு போவோம் அப்பதான் நம்மளுக்குமே நல்லா மனநமாகும் புரியும் அதனால நீங்களுமே இதை டெய்லி ஃபாலோ பண்ணுங்க மிஸ் பண்ணிடாதீங்க ஒரு நாள் ஒரு நாள் நம்ம இதை எல்லாத்தையும் செதி சாச்சிட்டு அடுத்த நாள் நம்ம விட்டுட்டோம்னா அது நம்மளுக்கு அப்படியே போயிடும் டெய்லி நீங்க கண்டினியூ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மறுமை நாளுக்கு போறதுக்குள்ள நம்ம நிறைய நம்ம வந்து நம்ம வச்சிருப்போம் நன்மைகள் நிறைய சேர்த்து வச்சிருப்போம் டெய்லியும் சொல்றதுதான் நம்ம ஏன்னா டெய்லியும் நம்மளுக்கு நிறைய வேலைகள் இருக்கும் ஆனால் அந்த வேலைகளுக்கு இடையில நமக்கு நன்மையை சேர்த்துக்கணும் பகல் நேரத்தில் நம்மளுக்கு அதுக்கு வாய்ப்பு கிடைக்கதா கிடைக்கலான்னு தெரியல அதனால இரவு தூங்குற போறதுக்கு முன்னாடி எப்படி நம்மளுக்கு கொஞ்சம் நேரம் கிடைக்கும் அதனால ஒன்பது முப்பது மணிக்கு இருந்து பத்து மணிக்குள்ள வந்து நம்ம டெய்லியும் வந்துட்டு நம்ம லைவ் போடுறோம் கரெக்டான டைம் ஒம்பது முப்பதுலேருந்து இருந்து பத்து மணிக்குள்ள என்ன டைம் சொல்ல முடியாது ஏன்னா எல்லாருக்கும் வேலைகள் இருக்கும் இல்லையா ஆனா ஒன்பது முப்பதுல இருந்து பத்து மணிக்குள்ள எப்படி நம்மளோட லைவ் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா எப்படி இருக்கும் நான் லைவ்ல வந்திருக்குறோம் அப்படின்ட்டு நீங்க அப்ப ஜாயின் பண்ணிக்கலாம் ஒவ்வொரு விஷயமும் எல்லா விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பாகவும் இருக்கும் உங்களுக்கு எதாவது டவுட் டவுட்ஸ் இல்லை நினைக்க அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி தாலா வபரகாத்து வலைக்கம் அஸ்லாம் வரமத்துல்லாஹி தாலா உங்களின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக ஆமீன் நம்ம டெய்லி வந்து கொஞ்சம் கொஞ்ச நேரம் வந்து திக்ருகள் பண்ணலாம் இன்னைக்கு வந்துட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நம்ம திக்ரிகள் அல்லாஹோட கூட பேர சொல்லியும் சில ஆடமோ சொல்லி நம்ம வந்து லாய்லாக எல்லாம் சொல்லி நம்ம உடனே திக்ர பண்ணலாம் சேர்ந்து சொல்லுங்க நீங்களும் நினைச்சுக்கொள்ள திக்ர பண்ணிக்கலாம் الله <سؤال> اكبر الله <سؤال> اكبر الله <سؤال> اكبر الله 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 اكبر اتبت سميو لا اله الا الله محمد رسول الله لا اله الا الله محمد رسول الله لا إله إلا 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 الله محمد رسول الله صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله <سؤال> على محمد صلى الله عليه وسلم صلى الله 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 على محمد صلى الله عليه وسلم صلى <applause> الله على محمد صلى الله عليه وسلم سبحان الله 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 أستغفر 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 الله கிடைக்கூடிய நேரங்கள் எல்லாத்துலேயுமே வந்து ஜிக்ருகள் சொல்லிட்டே இருக்கலாம் நம்ம அஸ்தௌருல்லா வந்து ஒரு நாள் முழுக்க வந்து கிடைக்கிற நேரத்தில் நீங்கள் ஸ்தோஃபரில் சொல்லிகிட்டே வாங்க தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம நிறைய பாவம் செஞ்சு செஞ்சுருப்போம் அதாவது இது பாவம்னே தெரியாமல் நம்ம நிறைய விஷயங்கள் செஞ்சுட்ருப்போம் அப்போ அது அஸ்தோஃபர்லாம் நம்ம கேட்டால் அல்லாஹ் அறிவா நம்மளோட கல்வை வந்து அல்லாஹ் அறிவா நம்ம தெரியாமல் தானே அந்த தப்பை செஞ்சோம் அதனால் வந்து அல்லாஹ் வந்து நம்ம அஸ்தோஃபுர்லாம் சொல்லுவோம் அதுக்காக சொல்ல நம்மளோட தப்பை எல்லாத்துக்குமே அல்லா தலை மன்னிச்சுடுவான் அதனால் டெய்லியும் வந்துட்டு நீங்கள் அஸ்தோஃபர்லா சொல்லியிருந்த திக்ரோடு சேர்த்து அஸ்தோஃபுர்லா நீங்கள் சொல்லும் போது அந்த அன்னைக்கு செய்த பாவத்துக்கு வந்து அன்னன்னைக்கே வந்து நம்ம அந்த பாவத்தெல்லாம் போக்கிடலாம் அடுத்த நாம நாள் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணலாம் ஓகே இன்ஷால்லா இன்னைக்கு இன்னைக்கு நம்ம என்ன கேள்வி கேட்டிருக்கோம்னா மறுமையில் வந்துட்டு அல்லாஹ் வந்து நம்ம கேட்கக்கூடிய முதல்ல எத்தனை கேள்வி கேட்பான் அப்படின்றத இன்னையோட கொஸ்டின் முதல்ல எத்தனை கேள்விகள் நம்மிடம் கேட்கப்படும் இன்ஷால்லா இன்னைக்கு நம்மளோட கிளாஸ்ல வந்து அமல்களின் சிறப்பு பார்த்துட்டோம் நான்காவது ஹதீஸ் பார்த்தோம் யாசில வந்து மூன்றாவது ஐன் பார்த்தோம் அல்லாவோட திருநாமங்களை இரண்டு பேர் மனநம் செஞ்சிருக்கிறோம் இன்ஷால்லாம் சொன்னபடி நானும் கேட்டபடி நீங்களும் தமிழ் செய்வதற்கு அல்லாஹ் தாலா கிருபை செய்வானாக ஆமி நம்ம இந்த கிளாஸை வந்து இதோட நிறைவு செஞ்சுக்கலாம் நம்ம நாளைக்கு நாளைக்கு வந்து பார்க்கலாம் நாளைக்கு ஹதீஸ் அடுத்த ஹதீஸும் யாசில் அடுத்த ஐனும் நம்ம பார்க்கலாம் நீங்களும் நாளைக்கு மறந்தாம மறக்காமல் கலந்துக்கங்க ஒம்பது முப்பது உங்களுக்கு எத்தி வச்ச காரணத்துக்காக எனக்கான நன்மையும் கேட்ட இதில் கலந்துக்கிட்ட காரணத்துக்காக உங்களுக்கான நன்மையும் அல்லாஹ் தாலா நிச்சயமாக தருவான் நம்ம நம்புவோம் நம்பிக்கையாக தருவான் தாலா ஆமீன் இன்ஷா அல்லாஹ் துவா செய்வோம் நாளைக்கு நேரம் வந்துட்டு அல்லாவோட கையில் தான் இருக்குது ஆமாம் இன்னைக்கு கலந்துக்கிட்டு எல்லோரும் நாளைக்கு கலந்துக்கிறதுக்கு ஆமீன்